இன்றைக்கி காலையில் கையை பார்க்குறேன், கை ஃபுல்லாக வந்து சட்டை விட்டுருச்சு. ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாயிட்டோம், இன்னுமா நம்ம வளரலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஏன்னா சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பா கையில் சட்டை விட்டாலே நீ வளர்ற, அதனால தான் கையில் சட்டை விடுதுன்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க. இன்னுமே நம்ம அப்படி தான் வந்து நினச்சிட்டு இருப்போம். பட் அதுக்கு ரீசன் அது கிடையாது. அப்போ ஃபோன் கிடையாது, இப்போ தான் கையில் ஃபோன் இருக்கே. உடனே வந்து கூகுளில் தட்டி பார்த்தேன். அதில் நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக இந்த சோப் வந்து யூஸ் பண்ணுறதுனால, நம்ம பாத்திரம் கழுவும் போது, துணி துவைக்கும் போதெல்லாம் சோப் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் நிறைய கெமிக்கல் இருக்கிறதுனாலையும் நமக்கு கையில் வந்து சட்டை விடுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விட்டமின் குறைபாடு, சரியான தண்ணி வந்து குடிக்காதனால நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆயிரும், அதனால கூட வந்து நம்ம ஹேண்ட் வந்து இந்த மாதிரி உரியறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2-3 நாளில் வந்து சரியாயிரும். பட் ரொம்ப வந்து கை அரிக்குது, சட்டை விடவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கின் டாக்டர்கிட்ட போகிறதா வந்து பெஸ்ட்டு. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் வந்து என்னென்னு பார்த்தேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா வார்ம் வாட்டரில் நம்ம கை காலை வந்து நல்லா கழுவிட்டு டவலால் நல்லா தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு கை காலில் நல்லா மசாஜ் கொடுத்து தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்கின் வந்து ட்ரை ஆகிறது கொஞ்சம் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியான ஃபுட்டும் சாப்பிடணும், தண்ணி நிறையா வந்து குடிக்கணும். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.